பாடகர் ரமேஷ் எயிட்டிஸில் இளையராஜா இசையில் குறிப்பிட்ட சில பாடல்களை மட்டும் பாடி சீக்கிரமே இந்த மண்ணை விட்டு சென்ற இனிய பாடகர். மனோவின் குரல் போலவே ஒலிக்கும் இவரின் குரலை கேட்டு மனோ பாடுறாரு என்று நினைத்தவர்கள் அதிகம். ஆந்திராவில் மாதவப்பெட்டி என்ற இசை பரம்பரையில் வந்த ரமேஷ் பாடிய பல பாடல்கள் தித்திக்கும் தேன் சுவை போல அதிக சுவை கொண்டது. ஜப்பானில் கல்யாணராமன் படத்தில் வரும் radhe en radhe வாராதே வாராமல் ஆசை தீராதே, கண்ணே நீ கண்டால் காதல் வராதா, பெண்ணே உன் கண்கள் போதை தராதா, ராதா ராதா என் தாகம் மாறாதா என்ற பாடல் ரொம்ப நல்லா இருக்கும் இந்த பாட்டு கேட்குறதுக்கு. இதே போல் சுரேஷ் நடித்த உன்னை தேடி வருவேன் இந்த படத்தில் இளையராஜா இசையில் வர்ற ஒரு பாட்டு
ஒரு நாளில் வளர்ந்தேனே மலர்ந்தேனே ஜீவனே என்ற பாட்டு.
அம்பிகை நேரில் வந்தால் படத்தில் வரும் இது ilamai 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 என்ற பாடலை ஜானகி அம்மாவுடன் இணைந்து அழகாக பாடியிருப்பார். இந்த பாட்டு நீங்கள் கேட்கறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். kanni thene அடிமானே உன்னை சந்திக்க கண்களும் தந்தி அடித்தது தானே, உன்னை எண்ணி நானே கண்ணே என்னை இழந்தேனே, அடி தித்திக்கும் முத்தங்கள் எத்தனை சொல்லிவிடு, அடி தித்திக்கும் முத்தங்கள் எத்தனை சொல்லிவிடு இந்த பாடல். அது மாதிரி பகல் நிலவு படத்தில் வர்ற வாராயோ வான்மதி தாராயோ நிம்மதி நீ ஏதோ என் ஆசை அந்த பாட்டு ரொம்ப நல்லாயிருக்கும் கேட்குறதுக்கு. ரொம்ப ஒரு சோக பாட்டு. ஆனால் சோகம் வர்ற மாதிரி ஒரு சூழலில் பாடுவார். உண் உண்மையிலேயே சோகம் இருக்காது அந்த காட்சி அமைப்பில். சும்மா ஏமாற்றுவார் முரளி இந்த பாடலாம். ஆனால் ரொம்ப உருகி பாடியிருப்பார் அந்த க அந்த சோக பாட்டுக்கு. ரமேஷோட பாடல்கள்லாம் எந்த பாட்டுமே சோடை போகாத பாடல்கள். சில பாட சில பாடகர்களோட பாட்டு வந்து ஒரு பாட்டு நல்லாயிருக்கும், ஒரு பாட்டு நல்லா இருக்காது. ஆனால் ரமேஷோட குறுகிய பாடல்கள் சில பாடல்கள் தான் பாடியிருக்காரு. எந்த பாட்டுமே சோடை போகலை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் அந்தளவுக்கு அருமையாக பாடியிருப்பார். என்ன ஒரு அவரோட வாய்ஸ் அப்படி என்ன மாதிரியான வாய்ஸ்னே தெரியாது. அந்தளவுக்கு ஒரு கணீர்னு ரொம்ப நல்லா இருக்கும் அவரோட வாய்ஸ். எப்படி சொல்கிறதுன்னு தெரியல அந்த வாய்ஸோட இதை நீங்கள் பாடல் பாடலை கேட்டாலே தெரியும் அவரோட வாய்ஸ் எப்படி இருக்குன்னு. அதே மாதிரி விஜயகாந்த் நடித்த அந்த அமுத கானம் அப்படிங்கிற படத்தில் கே ரங்கராஜ் இயக்கத்தில் வந்து அமுத கானம் அப்படிங்கிற படத்தில் இதில் வந்து இளையராஜா இசையில் ரமேஷ் ஒரு அழகான பாட்டு பாடியிருப்பார். அது இந்த பாட்டு வந்து ரொம்ப அருமையான பாட்டு. வெள்ளி நிலா பதுமை காதல் பள்ளியிலே இளமை, இது பூமேடையோ இசை நான் பாடவோ மலைத்தேன் மலையோ மதுவோ. இந்த பாட்டை வந்து ரமேஷ் வந்து வாணி ஜெயராம் அம்மாவோட பாடியிருப்பார். ரொம்ப அருமையான பாட்டு இந்த பாட்டு.
லாலா அப்படின்னு அந்த ஓப்பனிங் அந்த ஹம்மிங்கே வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். ரெண்டு பேர் வாய்ஸில் வர்றது பாட்டை கேட்டு பாருங்கள் தெரியும். அதே மாதிரி ஒரு பாடின ஒரு டப்பாங்குத்து பாட்டு, குத்துப்பாட்டு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அது வந்து அடுத்தாத்த ஆல்பர்ட் அப்படிங்கிற படத்தில் இதுவும் இளையராஜா இசையில் தான் அந்த பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா, பாபா மைசூர் மல்லியே இன்ப வல்லியே ஆஹா அண்டங்கக்கா நீ தாண்டி அச்சு வெள்ள நிறம் தாண்டி பத்திரகாளி போல இருக்கிற நீ அப்படின்னு ஒரு பாட்டு பாடியிருப்பார். மலேசியா வாசுதேவனும் இவரும் இணைஞ்சு பாடியிருப்பாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த பாட்டு கேட்குறது. அதாவது சங்கீதமும் நல்ல சாரீரமும் உள்ள குரல் இவரோட குரல். இவருடைய சகோதரர் மாதவப்பட்டி சுரேஷ் அப்படிங்கிறவரும் ஒரு இசையமைப்பாளர். இன்னும் நல்ல பல பாடல்களை கொடுத்து புகழ் ஏணியின் உச்சியில் இருந்திருக்க வேண்டிய ரமேஷ் குறைந்த வயதிலேயே, அதாவது கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஒரு காலமாயிட்டார்.